ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்கு தூணில் இருக்க AK அகமத்தில் ஆடிக்கு பிறகு வந்து ஆவணி சாரி கலெக்ஷன் தாங்க பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்லாம் வந்திருக்கு. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னாக்க மல்டி டிஜிட்டல் சாரி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறீங்க. நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிட்டு வரலாங்க. இப்போ பார்க்குற டிஜிட்டல் சாரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிஜிட்டல் பிரிண்ட் 387 ரேட்டு அண்ட் வித் ப்ளவுஸோடய வருங்க. பார்த்தீங்களா, ஸ்கை ப்ளூவில் இருக்கும், லைட்டு பேண்டா கலரில் பார்டர் வரும். என்ன கலர் பார்டர் வருதோ அந்த கலரை பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வரும். இதெல்லாம் வந்து இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். பார்க்குறீங்களா, இதுவும் திக்காக தான் இருக்கும். இது சிரலா சில்க்குன்னு போட்டிருப்பாங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா திக்காக தான் இருக்கும். இந்த ரெண்டு சாரி டிசைனும் உங்களுக்கு திக்காக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா 437. இந்த கலரு இந்த சாரியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதாக தான் இருக்கும். இதுதான் சொன்னது, பூ போட்டிருக்கு, ஆனால் திக்காக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்குறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா லைட் வெயிட். இதெல்லாம் லைட் வெயிட். இது வெயிட்லெஸ் டிஜிட்டல்னு சொல்லுவாங்க. 362 வெயிட்டே இருக்காது பார்த்தீங்களா. இதுவும் ப்ளவுஸோடு இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கு ரொம்ப ட்ரான்ஸ்ஃபராக இருக்கும். இந்த சாரியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த க்ரீன் பார்க்குறீங்களா, அதான் அப்படி தான். இந்த க்ரீன் சாரி அப்படி தான் லைட் வெயிட்டாக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா 362 ரூபா. இதெல்லாம் வெயிட்லெஸ்ஸு. நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு பிங்க் வித்து ஒரு ஃபேண்டா கலர்மே கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கு சாந்தி டிஜிட்டல். சாந்தி டிஜிட்டலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கு 389 ஆஃபர் வந்து ஆடியில் மட்டும் ஆஃபர் இல்லைங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கு நீங்கள் ஏகே அகமத்தில் ஆஃபர் இருக்கும். நீங்கள் மதுரையில் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப சாரி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்கள் ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். ஹோல்சேல் ரேட்னால உங்களுக்கு இந்த ரேட்டில் கிடைக்கிது. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிட்டு மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற கலெக்ஷன் எல்லாமே இப்போ கண்டினியூவாக நீங்கள் பார்க்குறீங்களே, இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு சாந்தி டிஜிட்டல் தான். இது எல்லாம் வித் ப்ளூ காம்பினேஷன். இதுவும் 389 தான். இது நைட் டைமில் மூவி பார்க்க போகிறப்ப, ஷாப்பிங் பண்ணுறப்ப இந்த மாதிரி நீங்கள் சாரி கட்டிட்டு போகலாம். இது வந்து உங்களுக்கு ஃபங்க்ஷன் கட்டுற மாதிரி இருக்காதுல்ல. நைட் டைம் போகிறீங்கன்னாக்க நீங்கள் இந்த மாதிரி கட்டிட்டு போகலாம், நல்லாயிருக்கும். சூப்பராக இருக்குங்க. எல்லா கலர்ஸுமே நல்லா டார்க் கலர்ஸு, ஆனால் எல்லாமே ட்ரான்ஸ்ஃபராக தெரியக்கூடிய கலர்ஸ் தான். இது எல்லாமே 389 ரூபா தான். நம்ம எப்பயும் சொல்கிறதான். தீபாவளினாலும் திருவிழானாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் பொங்கல்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க AK Ahmed தான். ஆன் கேமரா ஆஃப் கேமரா வந்து எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ஒரு பெரிய தேங்க்ஸுங்க. இது பெட்ஷீட் மாடல்னு சொல்லும். இதுவும் 389 ரூபா தான். இது எல்லாமே இப்போ வித்த ப்ளவுஸோடு வருது. அண்டு பார்த்தீங்கன்னா சாந்தி டிஜிட்டல்.
டிஜிட்டல்லே இத்தனை வகை வச்சுருக்காங்க. 387, 437, 362, 389 அந்த மாதிரி இருக்குது. நானும் இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 சாரி பார்த்தேன். அதில் ஒரு கலர் சூஸ் பண்ணி எடுத்து வந்து வச்சு பார்த்துட்டு நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா தீபாவளிக்கு நம்ம போய் இனி அடுத்து எடுக்க போகிறோம் வச்சுங்களேன், தீபாவளி பொங்கல்னு சொல்லி வாங்கி வச்சுக்கலாம் சாரீஸ் நம்ம. ஆனால் இது பாருங்கள், உள்ளே ஜரி போட்டிருக்கு பார்த்தீங்களா, இப்படி உள்ளே இருக்குது ஜிகு ஜிகுன்னு. நம்ம தீபாவளி கூட கட்டிக்கலாம், நல்லாயிருக்கும். நானும் எடுத்து வந்துட்டு இப்போ, ஏன்னா தீபாவளி சில எடுப்பேன், நெக்ஸ்ட்டும் போய் எடுப்பேன். அதை எடுத்து வைக்கிறதுக்கு எனக்கு கஷ்டம், எடுத்து வந்துடுவான். ஆனால் அந்த ப்ளவுஸ் டைட் தைக்க மாட்டாங்க பார்த்தீங்களா, அதுதான் ஒரு பெரிய பிரச்சனையும். ப்ளவுஸ் தைக்க மாட்டாங்க, நம்ம டயத்துக்கு கட்ட முடியாது. சீசன் டயத்தில் கொடுத்தோம்னாக்கு ப்ளவுஸை எடுத்துருவாங்க, போட முடியாது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கு நான் வீடியோ எடுக்க போகிறப்பெல்லாம் எப்பயுமே பார்த்தீங்கன்னா சாரீ ப்ளவுஸ் அட்வான்ஸாக புதுசு தைச்சி வச்சுருப்பேன். எப்போ நல்ல நாள் வருதோ எடுத்து கட்டிக்கிருவேன் நான். ஒரு தீபாவளி பொங்கல் எனக்கு இல்லை, எப்போனாலும் கட்டிக்கிருவேன் நான். அந்த மாதிரி தான் எப்போயுமே சூஸ் பண்ணுவேங்க. அதே மாதிரி என் பொண்ணுக்கும் சொல்லிட்டேன், எப்போ எடுக்கிறோமோ தச்சு ரெடியாக வச்சுக்கடா, நம்ம தீபாவளி பொங்கல் எதிர்பார்த்து வாங்கி வச்சுக்கலாம் புதுசாக வேணாம் தீபாவளிக்கு பொங்கலுக்கு சொல்லிட்டு. ஆனால் அதை அப்பயே ஸ்டிச் பண்ணிலாம் போட முடியாது. ஏன்னா அப்போ தான் சீசனில் அந்த மாதிரி ஸ்டாக்லாம் இறங்கும். ஆனால் இங்கே கொடுக்குறப்ப தைக்க மாட்டாங்க, பெண்டிங் போட்டுருவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கனாக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா நீங்களும் போனீங்கன்னா பட்ஜெட்டில் வர்ற மாதிரி இருக்கும், பிடிச்ச மாதிரி இருக்கும், நைட் டைம் கட்டுற மாதிரி இருக்கும், வாங்கி நீங்கள் கட்டிக்கலாம். நான் இந்த கலெக்ஷன் தான் ஒன்று வாங்கிட்டு வந்தேன், வச்சுருக்கேன். அது என்றைக்கு நீ தைக்க போகிறேன்னு தெரில, அப்படியே இருக்குது. ஏன்னா ஒன்று ஒன்றா தைச்சா தான் நம்ம அடுத்தது கட்ட முடியும். நம்ம வந்து எப்பயும் வாங்குகிற சாரீ வந்து வீடியோவில் கட்டியும் கட்டிருக்கோம், அவ்வளோ அழகாக இருக்குது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வாங்குகிற சாரியில் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் போட்டிருப்பேன். நான் இங்கே வாங்குறதெல்லாம் பட்டு சாரிலேருந்து எல்லா சாரியுமே போட்டு கட்டிருப்பேன். இப்போ நீங்கள் பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு டிஜிட்டல் தான். 389 ரூபா உள்ள சாந்தி டிஜிட்டல் சாரீ தான் பார்த்தீங்க. ஃபுல்லாக அந்த லைன் வரும் ஃபுல்லாக. அது வேறு. இப்போ பார்த்தீங்களா அது டசரு, அது யாரோ போட்டாங்க. இந்த கலெக்ஷன்லாம் பார்த்தீங்களா எப்படி இருந்துச்சு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்கான வெயிட் பண்ணுங்கள். Bye guys.